Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன விளாக்னா, வெள்ளிக்கிழமை வந்து நான் விரதம் இருப்பேன். அன்னைக்கு நாள் ஃபுல்லாக நான் என்ன வேலைகள் பார்த்தேன் அப்படின்றத ஒரு விளாக்காக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு சப்போஸ் போர் அடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. அன்றைக்கி மார்னிங் தேவ்குட்டியை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு வாசல்லையும் இந்த மாதிரி கதவுலையும் வஸ்திக் சிம்பல் போட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டாச்சு. அப்புறம் வந்து அடுப்புக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டேன். அடுப்புக்கு வந்து வெள்ளி செவ்வாய்க்கிழமை ரெண்டு நாள் தான் வைப்பேன். எல்லா நாளும் என்னால் இதே மாதிரி பண்ண முடியாது, டைமும் கிடைக்காது. வெள்ளிக்கிழமைனா வெள்ளியும் கண்டிப்பாக விரதம் இருக்கணும். அதனால் அன்னைக்கு வந்து கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வச்சே ஆகணும். அன்னைக்கு கம்பல்சரி வச்சுருவேன். செவ்வாய்க்கிழமையும் அதே மாதிரி வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு சைடு சாதமும் அடுப்பில் வந்து பருப்பும் வச்சுட்டேன். வச்சுட்டு காய்கறி கட் பண்ணுறதுக்காக எடுத்து ரெடி பண்ணியாச்சு. அன்னைக்கு மார்னிங் தான் வந்து ஹஸ்பண்ட் வந்து காயெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம எப்போவுமே ஒரு ஒன் வீக்குக்கு தேவையான காய் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவோம். அடிக்கடி வாங்குறதுக்கு அவங்களுக்கும் டைம் கிடைக்காது. அதனால கிடைக்கிற டைமில் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோன்னா ஒரு ஆறு ஏழு நாளைக்கு வந்து எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஊர் மாதிரியே தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா காய்கறியுமே இங்கே கிடைக்கும். சின்ன வெங்காயம் மட்டும் கிடைக்காது. அது கூட இங்கே கேரளா கடை ஒரு நாலஞ்சு கடைகள் இருக்குது. அங்கே போனால் கிலோ எப்படி நூற்றி எண்பது இரநூறுக்கு குறையாது, அந்த ரேட்டில் தான் வச்சுருப்பாங்க. நான் அதனால் வாங்குறது இல்லை. மேக்ஸிமம் ஏதாவது நான்வெஜ்ஜுக்கு மட்டும் சின்ன வெங்காயம் வாங்கி யூஸ் பண்ணிப்போம். பாக்கி டைம் எல்லாமே பெரிய வெங்காயம் தான் இங்கே கிடைக்கும். அதே மாதிரி காயுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் இங்கே. கேரட்டு, முள்ளங்கி, பீட்ரூட்டு, அப்புறம் முட்டைக்கோஸு, இது காலிஃப்ளவர், இது எல்லாமே வந்து நல்லாவே இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ரேட்டுமே நம்ம ஊரை கம்பேர் பண்ணையில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க கவரில் வச்சுட்டேன்னா எது எதில் என்னென்ன காய் இருக்குன்றத தெரியும். அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்து இந்த காய் இந்த காய் இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்னு எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். சாம்பாருக்கு வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இதெல்லாமே நான் கொஞ்சம் சேர்த்து தான் போடுவேன். ஏன்னா நம்ம அதிக்குட்டிக்கு தேவ்குட்டிக்கெல்லாம் தனியாக சாப்பாடு பண்ண தேவையில்லை. இந்த சாம்பாரில் இருக்கிற காயவே எடுத்து நல்லா கொஞ்சம் நெய் நிறையா ஊற்றி சாம்பாரில் இருக்க காயவே நல்லா பிசைஞ்சு ரெண்டு பேருக்குமே ஊட்டி விட்ருவேன். அன்றைக்கி வந்து முட்டைக்கோஸ் பொரியல் தான் பண்ணியிருந்தேன். உருளைக்கிழங்கு இல்லை, இருந்திருந்தால் அன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியலுமே பண்ணியிருந்திருப்பேன். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எப்போயுமே முட்டைக்கோஸை கட் பண்ணுவேன். இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். நம்ம அது சீக்கிரமாகவும் பாயில் ஆயிரும், ரொம்ப டைம்லாம் எடுக்காது. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு காய்கறியில் வந்து சாம்பார் கூட போடுறதுக்காக தனியாக வதக்கி எடுத்து வச்சாச்சு. சாம்பாரும் காயும் ஒன்றா சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு சைடில் வந்து சாதமும் வச்சுருக்கேன், அதுவும் ரெடி ஆகிட்டு இருக்குது. சாதம் வடிச்சிட்டு முட்டைக்கோஸ் வஞ்சனத்துக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நான் இது எல்லாமே ஒரே டயத்தில் அங்கிட்டு இங்கிட்டுன்னு மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருந்தேன். உங்களுக்கு நான் அதை வந்து கொஞ்சம் பிரித்து எடிட் பண்ணியிருக்கேன். முட்டைக்கோஸ் தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாம்பாருக்கு வந்து தக்காளி மசாலா வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி தான் நாங்கள் ஊற்றுவோம். தக்காளி வந்து அப்படியே போட்டு வேக வைக்க மாட்டோம். நல்லா மசிச்சுட்டு மசாலா அது கூட சேர்த்து நல்லா பிணைஞ்சிட்டு ஒரு பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி சா பருப்பும் காயும் கொதிக்கிறதுல இது ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருவோம். இந்த டயத்தில் வேணும்னா ஜீரகத்தூள், மிளகுத்தூள், வத்தத்தூள், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் வேணால் போட்டுக்கரலாம். உப்புமே இந்த டயத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். காய் கொதிக்க வைக்கும் போதே கொஞ்சம் ஒரு அரை உப்பு சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் புளி தண்ணியெல்லாம் கரைச்சி ஊற்றி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் ஒரு உப்பு சேர்த்துக்கிருவோம் கொஞ்சம். சாம்பார் ஒரு ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை, ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதித்தாலே போதும், அதை ஆஃப் பண்ணிடலாம். முட்டைக்கோசும் சைடில் ரெடி ஆயிடுச்சு. இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே சீக்கிரமாக அதே குட்டியை போய் கூப்பிட வேற போகணும்னு சொல்லி சீக்கிரம் சீக்கிரமாக ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அவன் வர்றதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடித்து வச்சுட்டேன்னா அவன் வந்ததுமே சாப்பாடு கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் வேலைகள்லாம் சீக்கிரமாகவே பார்த்துட்டு இருந்தேன். சாதம் எல்லாமே ரெடி ஆயாச்சு. சா சாதத்தில் சுற்றி இருக்கிற சாதம்லாம் வடித்து உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சுற்று துடைக்கிறது வந்து முன்னாடிலாம் விறகடுப்பில் வைப்பாங்க. அவங்க இந்த மாதிரி சுற்று துடைச்சிட்டு அப்புறம் சாம்பலில் வந்து பட்டை போடுவாங்க. நம்ம வந்து அந்த பழக்கத்தை மாறாமல் நம்ம இப்பயும் நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுறோம். விரத சாப்பாடு பண்ணாலே நாங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவோம். என்கிட்ட சாம்பல் இல்லாதனால நான் திண்ணூறவே எடுத்து என்னோடய குலதெய்வத்தை வேண்டிட்டு நான் பட்டை போட்டு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சாம்பிராணி எல்லாம் காமிச்சு மனசுக்கு நிறைவாக சாமி கும்பிட்டாச்சு. இலைய கட் பண்ண போகிற இடத்துல அங்கே நூலாம்படை இருந்து எப்படியோ என்னோடய தலை முடியல ஒட்டிருச்சு. நான் அதை கவனிக்கவே இல்லை. அது கூடயே போய் அப்படியே போய் தேவுக்குட்டியும் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்து அவனுக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு ஹஸ்பண்டுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு நானும் என்னோடய விரத சாப்பாடை சாப்பிட்டுட்டேன். என்னோடய விரதம் நல்லபடியாக நிறைவு பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நம்மளோட ஃப்ரெண்ட்ஸும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். Okay friends, bye. Thank you so much.